Hello friends, welcome back to Prakalya's lifestyles. நம்ம இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காயை வச்சு ஒரு சூப் பண்ண போகிறோம். எல்லாரும் வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஜூஸ் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க. அதோட டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்காது. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் சூப் பண்ணி சாப்பிடும்போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு கூட இது கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நூற்றில் தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு நீர்க்கட்டிகள், மா வெள்ளைப்படுதல் போன்ற மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்குது. இந்த வெள்ளை பூசணிக்காக நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது அதற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அது சீக்கிரமே குணமாகும். நம்ம இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காயோட கொஞ்சம் சொரக்காயும் சேர்த்து தான் சூப் பண்ண போகிறோம். அதுக்காக நான் கொஞ்சம் வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு, அது விதையெல்லாம் நீக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி சொரக்காயும் நம்ம தோல் சீவிட்டு அது விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். சூப் செய்கிறதுக்கு தேவைப்படும் பொருட்களை பற்றி பார்ப்போம். நான் வெள்ளை பூசணிக்காயை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு கப்பில் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி சொரக்காயும் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணிவிட்டு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். ஜீரகம், மிளகுத்தூள் இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கடையில் கூட வாங்கிக்கலாம். இது கருவேப்பிலை, மல்லி இலை, பெருங்காயத்தூள், லெமன், உப்பு, நல்லெண்ணெய் இது மட்டும் இருந்தால் போதும். சூப்பு வந்து நம்ம சூப்பராக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயும் சொரக்காயும் சேர்த்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அதோட சத்துக்கள், அந்த காயோட சத்துக்கள் அழியாமல் அப்படியே நமக்கு கிடைக்கும். உடம்பு குறையணும்னு நினைப்பவர்கள் அல்லது ஊழச்சதை தொப்பை இருக்கிறவங்க வந்து இதில் வாரத்தில் ரெண்டு முறை செஞ்சு இந்த சூப்பை குடிக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு விசில் போட்டுக்கலாம். அந்த காய் வேகிற டைமில் நம்ம ஒரு ஆம்லேட் பண்ணலாம். அதுக்கு நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அதை ஒரு பவுலில் போட்டு நல்லா பெப்பர் தூள், உப்பெல்லாம் போட்டு நல்லா கையில் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு கப் சூப்போட இந்த ஆம்லேட்டை சாப்பிடும்போது அன்றைக்கி ஒரு நமக்கு ஒரு ஹெல்த்தியான டேஸ்டான பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டா திருப்தி நமக்கு இருக்கும். இப்போ நம்ம அதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா கலக்கி வச்சு நல்லா க மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை தக்காளியெல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அடுப்பில் ஒரு தோசை கல்லை வச்சுட்டு நம்ம ஒரு ஆம்லேட் போட்டுக்கலாம். இப்போது நம்ம நம்மளுடைய ஆம்லேட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சூப்பு ரெடி பண்ணலாம். குக்கரில் மூணு விசில் வந்த உடனே குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற காயெல்லாம் எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அதை பைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு இப்போ நம்ம வந்து சூப்பு வந்து தாளிக்கலாம். இப்போது நம்ம அடுப்பில் இருக்கிற பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஜீரகம் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கடுத்துட்டு வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஜீரகம் கருவேப்பிலை ஃப்ரை ஆன பின்னாடி அந்த ப மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை அப்படியே அந்த பாத்திரத்தில் கொட்டிடலாம். கொட்டிட்டு உங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம ஒரு எத்தனை டம்ளர் வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கரண்டியில் நல்லா கிளறி விடுங்க. இதில் வந்து கொ ஜீரோ பர்சன்டேஜ் அளவு தான் கொலஸ்ட்ரால் இருக்குது. கலோரிகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதன் இதில் வந்து நார்ச்சத்து இருப்பதால் நீண்ட நேரத்திற்கு நமக்கு வந்து பசியை தூண்டாது. உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றி உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு இந்த சூப் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வெயில் காலத்துக்கு ஏற்ற சூப்புன்னு சொல்லலாம். நம்ம உடல் சூட்டை வந்து குறைக்கும். நீரிழிவு நோய்க்கு, மலச்சிக்கலுக்கு, தூக்க தூக்கம் வராதவங்களுக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இந்த வெள்ளை பூசணிக்காய் சூப் வந்துட்டு ஒரு நல்ல தீர்வுன்னு சொல்கிறாங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் ஜீரகம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நான் ஒரு சின்ன சைஸ் அளவு லெமன் எடுத்து கட் பண்ணி அதோட சாறை வந்து பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம லெமன் சாறு சேர்த்து சாப்பிடும்போது வந்துட்டு நல்ல புளிப்பு தன்மையோட நல்ல காரசாரமாக நல்ல சூப் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம குடிக்கிறதுக்கு. கடைசியாக வந்துட்டு மல்லி இலை தூவி கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பை வச்சு அடுப்பில் வச்சுட்டு இறக்கிடலாம். இப்போ நம்மளோட பூசணிக்காய் சொரக்காய் சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சொரக்காயும் ஒரு நீர் காய்ங்கிறதுனால நம்ம வெயில் காலங்களில் ஏற்படுற நீர்க்கடுப்பு, யூரின் போகிறப்ப ஏற்படுற எரிச்சல், வெள்ளைப்படுதல் போன்ற சிறுநீரக கோளாறுகளையும் நமக்கு குணமாக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க.